சமூகத்துக்குள்ள தமிழ் சமுதாயங்கள் பேரை சொல்லாம தமிழ் தேசியம் முக்கிய அளவு பிறக்காது. இங்க இருக்க தமிழ் சமூகத்துல நாங்க என்ன சும்மா வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இவன் வரையா இவன் பண்ணல அப்படின்னு சும்மா சொல்றேன் நினைச்சா? தம்பி, நீ என்ன காசுப்பா தம்பி? என்ன காசு? நீ என்னையா? நீ என்னையா? தேவேந்திர, இங்க பாத்துக்கோ, அது போனார் இருக்காரு, அங்க வேற பீடியோ முடிச்சுட்டு இருக்காரு. இங்க எல்லா சமுதாயமும் இருக்கு. இங்க தமிழ் சமூகத்தை பேரை சொன்னாத்தே உனக்கு விழிப்புணர்வு வந்து உனக்கு சண்டை போடுன்னு நினைப்பு இருந்தா அது நீயாவே உன் மனசுக்குள்ள மனப்பாடு குடிக்கிறேன்னு வச்சுக்கோ. இந்த தமிழ் தேசியத்துல தமிழ் சமூக பேரை சொல்லாம ஒன்று கூடாம தமிழ் தேசியம் நித்திய அளவு பிறக்காது. இந்த கிராமத்துல இந்த கூமாப்பட்டியில பாத்துக்கோ, தமிழ் தேசியம் எப்படி பிறக்குது என்று இங்க இருந்து அடிப்படையா உருவாகுது. நாங்க இப்ப இருந்து ஆரம்பிச்சோம். இந்த வீடியோவில் இந்த சட்டிக்குள்ள போடுறது, நெஞ்சுக்குள்ள போடுறது, நாங்க ஃபேமஸ் ஆகணும், குச்சிலி கும்பா அண்டா குண்டான்னு சொல்லிட்டு இருக்கடா. இந்த வீடியோவை வைரல் ஆக்கிட்டு நாங்க பெரிய பிரச்சனைக்கு விளம்பரம் பண்றதுக்கு அதுக்கு தான் உங்களை பூரா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது பூரா வர்த்தக கூலி முதலாளிகள். அது முதலாளி கிடையாது, வர்த்தக கூலி முதலாளி. அவன் செய்யற நம்ம உழைவுல நம்ம மன ரீதியா என் மக்கள் பூரா குழம்பி போய் நிற்கான். தமிழ் சமூகம்னா எதுவுமே தெரியாம இருக்கான்.